நகை காணா போனவங்களோட நிலைமை எப்படி இருக்கும்? வாலர்ந்த பள்ளி மாதிரி துடிப்பாங்க. அதே நேரத்தில் காணா போன நகைக்கு ஈடான தொகை வந்து அவங்களுக்கு கிடைக்குதுன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? பல நாள் பசியாக இருந்தவனுக்கு பிரியாணி கிடைச்ச மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறீங்களா? ஆமாம், வாய்ப்பு இருக்குது. அது வந்து மறைமுகமாக இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நகைங்கிறது இன்றைக்கி வந்து வீடு, மனை அது மாதிரி ஒரு சொத்தாயிடுச்சு. ஏன்னா அதோட விலை வந்துட்டு ராக்கெட்டை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. எனக்கு என்னன்னு பறக்குது இல்லையா? அப்படிப்பட்ட நகையை நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும். அந்த மாதிரி நகையை நீங்கள் சின்ன கடைகளை நான் சொல்லலை, பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, நிறையா கடை வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி கடைகளில் காம்ப்ளிமெண்ட்ரி கோல்டு இன்சூரன்ஸுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. ஆமாம், உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா கேட்டுக்கலாம். 20,000 ரூபாய்க்கு மேலே வந்து அதோட மதிப்பு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் காம்ப்ளிமெண்ட்ரி கோல்டு இன்சூரன்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து வேலிடு. நகை வந்து காணா போனாலோ, கொள்ளையடிக்கப்பட்டாலோ, தீ விபத்துனாலோ வந்து எதுவும் ஆயிட்டாலோ, இந்த மாதிரி எந்த விதமான விஷயத்தினாலையும் உங்களுக்கு அந்த நகை வந்து கிடைக்காம போச்சு, டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா 1 இயர்க்குள்ளே நீங்கள் அந்த நகைக்கான தொகையை இன்சூரன்ஸ் கம்பெனி மூலம் கிளைம் பண்ணிக்கலாம். இதை பெரிய நகை கடைக்காரங்க கொடுக்குறாங்க, நீங்கள் கேட்டே வாங்கிக்கலாம். ஆமாம், இது வந்து ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு இருக்குது. நகை கடைக்காரங்க யாரும் கொடுக்கலப்பா, ரொம்ப கஞ்ச பிஸ்னாரியாக இருக்காங்க, நான் சின்ன கடையில் தான் வாங்க முடியும், அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கு இன்னொரு வழி இருக்குது. அதுக்கு ஹோம் இன்சூரன்ஸுன்னு பேர். அதாவது மனுஷனுக்கு மட்டும் இப்போ இன்சூரன்ஸ் கொடுக்கறது இல்லை, வீட்டுக்கும் கொடுக்குறாங்க. ஒரு பூகம்பத்தில் ஏதாவது போனாலோ இல்லை கொள்ளையடிக்கப்பட்டாலோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து வீட்டில் ஏதாவது எந்த பொருள், வீட்டில் உள்ள அத்தனை பொருளுக்கும் வந்து உங்களுக்கு வந்துட்டு அது வந்து செல்லுபடியாகும். அதுக்காக வீட்டில் இருக்கிற பல்லி எறும்புக்கெல்லாம் கேட்டேன், வீட்டில் இருக்கிற அத்தனை பொருளும் சின்ன ஸ்பூன்ல இருந்து எல்லா பொருளுக்குமான காப்பீடு தான் வந்துட்டு ஹோம் இன்சூரன்ஸுன்னு பேர். உங்களோட இன்சூரன்ஸ்காரங்க யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கேளுங்க. ஹோம் இன்சூரன்ஸ் அதில் வந்து தெஃப்ட் ஆனாலும் உண்டு, அதில் நகையும் வந்து ஈடாகும். அந்த நகையில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தான் ஆனால் போட்டிருப்பாங்க ஹோம் லோனில். ஆனால் நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு நகைக்கு வந்து முழுமையான காப்பீடு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் அது மூலமாகவும் உங்களுக்கு நகை காணா போனாலோ இல்லை வந்துட்டு ஏதாவது டேமேஜ் ஆகிட்டாலோ இந்த மாதிரி எந்த விதத்தில் உங்களுக்கு சேதாரம் ஆனாலும் சரி, உங்களுக்கு அதுக்கான காப்பீடு உண்டு, அதுக்கான பணமும் உண்டு. ஸோ ஒன்று பெரிய நகை கடைக்காரங்க மூலம் உங்களுக்கு இலவச இன்சூரன்ஸு, காம்ப்ளிமெண்ட்ரி, அதாவது இலவசமான கோல்டு இன்சூரன்ஸ் அது கிடைக்கும். அதை நீங்கள் கேட்டே வாங்கலாம். பெரிய நகை கடைக்காரங்கள்ட்ட தான் கிடைக்கும். நல்லா வந்துட்டு பெரிய அளவில் தமிழ்நாடு பூரா போட்டிருக்காங்களே பிரான்ச்சு, அந்த மாதிரி கார்ப்பரேட் நிறுவனங்கள்ட்ட தான் கிடைக்கும், சின்ன கடைக்காரங்கள்ட்ட கிடைக்காது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஹோம் இன்சூரன்ஸ் நீங்களே சொந்தமாக போட்டும் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் இப்போ வெளியில் போகிறீங்க, நகையை வந்து ஒருத்தன் திருடிட்டு போயிட்டாங்க கூட அதுக்கும் வந்து பொருந்தும். ஸோ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் நகை காணாம போனால் வருத்தப்பட தேவையில்லை. இன்சூரன்ஸ்காரன்ட்ட பணம் வாங்கிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக கவனமாக இருந்துக்கலாம்.